அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போறோம்னு பார்க்கின்ற போது, யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இடம்பெற்ற சில அமளி துமளி பற்றி தான் இந்த விடயத்திலே இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதோடு இந்த மருத்துவத்துறை குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே இப்போது விசேட அறிவித்தல் ஒன்றை விடுத்திருக்கின்றார்கள். இந்த தொற்று நோயானது குறிப்பாக எலிக்காய்ச்சல் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்ற தொற்று நோயினால் இதுவரையிலே 7 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 44 பேர் வரையிலே யாழ்ப்பாணத்திலே மாத்திரம் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் இலங்கை முழுவதும் 200 பேர் வரையிலே பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. 200 பேர் வரையிலே உயிரிழந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக மிக ஆபத்தான ஒரு விடயம் மக்களை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. மக்கள் அவதானத்துடன் இருங்கள் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்தினை இன்றைய தினம் இந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் வைத்து கூட மருத்துவர் சத்தியமூர்த்தி அவர்கள், யாழ் மாவட்ட இந்த பணிப்பாளர், மருத்துவமனையுடைய பணிப்பாளராக இருக்கின்ற சத்தியமூர்த்தி அவர்களும் தெரிவித்திருக்கின்றார். இதில் மிக முக்கியமான விடயம் யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே என்ன நடந்தது என்பதுதான். இதிலே அதிகம் கவனத்தை ஈர்த்த விடயம் என்று பார்க்கின்ற போது, அர்ச்சுனா ராமநாதன் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் இப்போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய கேள்விகளும் குதர்க்கமான கேள்விகளும் அது அவர் கேட்டது சரிதானா என்றும் அல்லது பலரிடம் மரியாதை இல்லாமல் பேசினார் என்ற அடிப்படையில் அங்கிருந்த ஊடகவியலாளர்கள் குறிப்பிட்ட விடயமாக இருக்கின்றது. அத்தோடு அங்கிருந்து நேரலையாக பல காணொலிகள் வெளியாக இருக்கின்றது. இதன் அடிப்படையிலும் இந்த விடயத்தை உணர்ந்து கொள்ளக்கூடியவாறு இருக்கின்றது. இதில் மிக முக்கியமான விடயம் மருத்துவர் சத்தியமூர்த்தி அவர்கள் குறிப்பிட்ட விடயமும் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. இதில் மிக முக்கியமாக ஓரிரு நாட்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் மருத்துவமனைக்குள்ளே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நுழைந்து மருத்துவர் சத்தியமூர்த்தி அவர்களிடம் சென்று அங்கே பல ஆவணங்களை தரும்படி கேட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் தன்னை கோல்மி சார் என்று சொல்லும்படி, அதாவது இந்த குறிப்பாக விக்ரம் திரைப்படத்திலே வருகின்ற சூர்யாவுடைய கதாபாத்திரத்தை சொல்ல வேண்டும், ரொலெக்ஸ் கதாபாத்திரத்தை வருகின்ற கோல்மி சார் என்ற ஒரு வார்த்தை வரும், அப்படியாக தன்னை சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் அழைத்ததாகவும் இது சார்ந்து காணொலிகளும் வெளியாகி இருக்கின்றது. அதோடு மருத்துவர் சத்தியமூர்த்தி அவர்கள், உங்களை நாங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என்று அழைப்பதற்கு தயாராக இருக்கின்றோம், ஆனால் சார் என்று அழைக்க நாங்கள் தயாரில்லை என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு அவர்களை அச்சுறுத்துகின்ற வகையிலே நடந்து கொண்டதாகவும் போலீசாரிலே முறைப்பாடும் செய்திருக்கிறார். அதோடு அவர் வெளியே வருகின்ற போது வெளியே காவலுக்கு நிற்கின்ற காவலாளிகளிடமும் முரண்பட்ட காணொலிகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தினால் அவர் மீது கொஞ்சம் விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகின்றது. இதையும் பல மக்கள் ஆதரித்து பேசுகின்றார்கள், ஏனோ தெரியவில்லை. காரணம், அவர் செய்வது சரி என்ற அடிப்படையிலே மக்கள் குறிப்பிடுகின்றார்கள். அவர் உண்மையிலே செய்த விடயம் சரியாக இருந்தது எங்கே என்று பார்க்கின்ற போது சாவகச்சேரி மருத்துவமனை விவகாரம், அந்த விடயம் வெளிச்சத்துக்கு வந்தனால் அங்கே மக்களுக்கு தீர்வு கிடைத்தது, உண்மையிலே சிறந்த விடயம். அதேபோல் மன்னார் மருத்துவமனையிலும் இளம் தாயினுடைய உயிரிழப்பு விடயமும் இவரினால் தான், அதாவது இவரினால் அதற்கு தீர்வு காணப்படவில்லை, மாறாக இவரால் அந்த விடயம் மக்கள் மயப்படுத்தப்பட்டது என்றும் சொல்ல வேண்டும். எனவே இப்படியான விடயங்கள் இருக்கின்ற போது அவர் பிற்பட்ட காலங்களில் நடந்து கொண்ட விதம் என்பது கொஞ்சம் அருவருக்கத்தக்க விதமாகத்தான் இருக்கின்றது. அதன் ஒரு அங்கம் தான் இப்போது யாழ்ப்பாண மருத்துவமனைக்குள்ளே நுழைந்து இந்த பணிப்பாளராக இருக்கின்ற மருத்துவர் சத்தியமூர்த்தி அவர்களோடும் விதண்டாவாதம் பேசி இருக்கின்றார். அது சார்ந்து இப்போது முறைப்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. போலீஸ் தலைமையகமும் ஒரு குழு அமைத்து அவரிடம் விசாரணை மேற்கொள்வதற்கு தயாராக இருப்பதாக பத்திரிகைகள் செய்தி வெளிப்படுத்தி இருந்தது. கடந்த தொகுப்புகளிலும் இதை நான் சொல்லியிருந்தேன். இதே ஒரு விடயம்தான் இப்போது எதிரொலித்திருக்கின்றது இந்த யாழ்ப்பாணம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே. இன்றைய தினம் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றது. இதிலே அமைச்சர், கடற்தொழில் அமைச்சராக இருக்கின்ற இந்த சந்திரசேகரம் அவர்கள் இன்றைய தினம் பொறுப்பேற்றிருந்தார். அவர் தலைமையிலே தான் இன்றைய தினம் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. அத்தோடு வடமாகாண ஆளுநர், யாழ்ப்பாண மாவட்ட செயலர் என்று எல்லோருமே அங்கே கலந்து கொண்டிருந்தார்கள். அத்தனை அதிகாரிகளுமே வந்திருந்தார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டிருந்தார்கள். இதிலே பெரிய நாடாளுமன்ற உறுப்பினர் என்று பார்க்கின்ற போது ஸ்ரீதரன் அவர்கள், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், அதே போன்று தேசிய மக்கள் சக்தியை மையப்படுத்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதோடு அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் கலந்து கொண்டிருக்கின்றார். இப்படி இருக்கின்ற போதுதான் இங்கே எழுப்பப்பட்ட பல விடயங்கள் சார்ந்து பேசப்பட்டது. அத்தனை விடயங்களுக்குள்ளும் மூக்கை நுழைத்த தன்மை காணப்பட்டது. ஆனால் கேள்வி கேட்பது உண்மையிலே சிறந்த ஒரு விடயம்தான். ஆனால் கேள்வி கேட்க வேண்டும் என்பதற்காகவே அவர் கேள்வி கேட்டது போன்றிருக்கின்றது. மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் எந்த விடயத்தை எடுத்துக்கொண்டாலும் அதற்கு தான் ஒரு கேள்வியை கேட்க வேண்டும் என்பதற்காக கேள்வி எழுப்பியிருந்தார். இதனால் அங்கிருந்தவர்கள் கொஞ்சம் அதனை ஏற்றுக்கொள்ள மறுத்திருந்தார்கள். அதோடு கொஞ்சம் அமளி துமளி ஏற்பட்டிருந்தது. இதிலே மிக முக்கியமாக கேள்வி கேட்க வேண்டிய இடத்திலே கேள்வி கேட்டே ஆக வேண்டும். ஆனால் கேள்வி கேட்க வேண்டும் என்பதற்காக, அதாவது நான் கேட்டே ஆக வேண்டும் என்பதற்காக கேட்பது வேறு, ஒரு விடயத்திற்கு தீர்வை பெற்றுக் கொள்வதற்காக கேள்வி கேட்பது அல்லது தீர்வை அறிந்து கொள்வதற்காக கேள்வி கேட்பது வேறாக இருக்கும். ஆனால் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் செய்த விடயம் கேட்க வேண்டும் என்பதற்காக அந்த கேள்வியை கேட்டார் போல் இருக்கின்றது. அதை பார்க்கின்ற போதும் தெரிகின்றது. அங்கிருக்கின்ற ஒரு சில ஊடகவியலாளர்களோடு பேசுகின்ற போதும் அவர்கள் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இதனால் கொஞ்சம் அமளி துமளி ஏற்பட்டிருக்கின்றது. அத்தோடு அங்கிருந்த அதிகாரிகள் ஒரு சிலரை பார்த்து அன்றி என்று கூப்பிட்டதாகவும், அதே போன்று ஒரு சிலரை அதாவது பெயர் சொல்லி அழைத்ததாக, குறிப்பாக யாழ் மருத்துவமனையினுடைய பணிப்பாளரை கூட அவர் பெயர் சொல்லி தங்கமுத்து தங்கமுத்து என்று சொல்லி பின்னர் அவருடைய பெயரை சொல்லி அழைத்த தன்மைகள் எல்லாம் காணப்பட்டது. இதனால் அங்கிருக்கின்ற பலர் விரக்தி அடைந்திருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் CVK Sivagnanam அவர்களோடும் நீங்கள் யார், உங்களுடைய பெயர் என்ன என்ற அடிப்படையிலே அவரோடும் முரண்பட்ட தன்மை காணப்பட்டது. இதனால் அங்கிருக்கின்ற ஒரு சில இந்த அரச உத்தியோகத்தர்கள் உடனடியாக அர்ச்சுனா ராமநாதனை பிடித்து வெளியேற்றுங்கள், இவரை வெளியேற்றினால் தான் இந்த சபையை கொண்டு செல்ல முடியும் என்ற அளவுக்கு அங்கே கோஷங்களை எழுப்பிய தன்மை காணப்பட்டது. ஆனாலும் அவர் கேட்டது சரிதானே என்ற அடிப்படையிலும் வாதிடுகின்ற மக்கள் கூட்டம் இருக்கத்தான் செய்கின்றது. காரணம், அவரை அந்த அளவுக்கு நம்புகின்றார்கள். அதுதான் ஒரு விடயம். கேள்வி கேட்க வேண்டும் என்பதற்காகவே கேள்வி கேட்பது வேறு, அல்லது தீர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக கேள்வி கேட்பது வேறு. ஆனால் அர்ச்சுனா ராமநாதன் செய்தது என்னவோ, தான் கேள்வி கேட்க வேண்டும் இந்த இடத்திலே என்பதற்காக கேள்வி கேட்டது போன்றிருக்கின்றது. இதனால் அங்கிருந்தவர்கள் கொஞ்சம் விரக்தி அடைந்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் யாழ்ப்பாணம் மருத்துவமனையினுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அதுவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு பதிலடியை கொடுத்திருக்கின்றார் அவர். அதாவது யாழ்ப்பாணம் மருத்துவமனைக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், தன்னை விட வயது குறைந்த வேறு அதிகாரிகளாக இருந்தாலும் யார் வந்தாலும் நாங்கள் மாலை மரியாதையுடன் வரவேற்க தயாராக இருக்கின்றோம். அது எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் இருக்கலாம். ஆனால் விதண்டாவாதத்திற்காக அத்துமீறி உள்நுழைபவர்களை அல்லது பிரச்சனை செய்ய வேண்டும் என்பதற்காக உள்நுழைபவர்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையிலே தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் தேவையற்ற விதமாக சில விடயங்களிலே மூக்கை நுழைப்பதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை தெரிவித்திருக்கின்றார். இது யாருக்கு என்று பார்க்கின்ற போது மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு விழுந்த ஒரு அடியாகத்தான் இருக்கின்றது. இதற்கு காரணம் ஒரு சில நாட்களுக்கு முன்னர் இந்த யாழ்ப்பாண மருத்துவமனைக்குள்ளே நுழைந்து சில செயற்பாடுகள், அது சார்ந்த காணொலிகளும் வெளியாகி இருந்தது. அவருடைய விதண்டாவாத செயற்பாடுகள், அதே விதண்டாவாதம் இப்போது இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் இடம்பெற்றிருக்கின்றதோ என்ற ஒரு கேள்வியும் பலர் மத்தியில் எழ ஆரம்பித்திருக்கின்றது. உண்மையிலே கேள்விகளை கேட்கின்றார், ஆனால் அவர் தீர்வு காண்பதற்காக அந்த கேள்வியை கேட்கின்றாரா அல்லது அதற்கான விடையை அல்லது தீர்வை பெற வேண்டும் என்பதற்காக கேள்வியை கேட்கின்றாரா என்றால் அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. மாறாக அவர் தான் அந்த இடத்திலே கேள்வி கேட்டே ஆக வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாட்டோடு கேட்பது போன்றிருக்கின்றது அவருடைய கேள்விகள் அத்தனையும். இதனால் அங்கிருக்கின்றவர்கள் கொஞ்சம் விரக்தி அடைந்திருக்கின்றார்கள். ஏன் அவரை அர்ச்சுனா ராமநாதனை பிடித்து வெளியே ஏற்றுங்கள் என்று சொல்கின்ற, வெளியே அனுப்புங்கள் என்று சொல்கின்ற அளவுக்கு கூட அங்கே கோஷங்களை எழுப்பியிருக்கின்றார்கள். எனவே சபை ஒழுக்கம், எந்த இடத்திற்கு உயரிய இடத்திற்கு சென்றாலும், நாங்கள் எந்த இடத்திற்கு சென்றாலும் எங்களுடைய மரியாதையை, எங்களுடைய மதிப்பை தீர்மானிக்கின்ற ஒரு விடயம், நாங்கள் யார் என்பதை தெரிவிக்கின்ற ஒரு விடயம் அந்த இடத்திலே நாங்கள் நடந்து கொள்கின்ற விதம்தான். குறிப்பாக சபை ஒழுக்கம். அந்த சபை ஒழுக்கத்தை கடைபிடிக்கின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற விடயம் அதுவும் இந்த யாழ்ப்பாணத்திலே இடம்பெற்ற இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இடம்பெற்ற சில அமளி துமளிகள் பற்றி தான் இப்போது அதிகமாக மக்கள் பேசுபொருளாக, மக்கள் மத்தியிலே பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. ஒரு தரப்பு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கேட்டது சரிதான் என்பதும், இப்படியான ஒரு நபர் வேண்டும், இவர் இப்படியானவர் தான் பாராளுமன்றத்துக்கு தேவை என்பதை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். காரணம், அவர் கேள்வி எழுப்புகின்றார் என்று. ஆனால் இன்னும் ஒரு தரப்பு சொல்கின்றது, அவர் கேட்கின்ற கேள்வி எல்லாம் விசற்கூத்து ஆடுகின்றது போல் இருக்கின்ற அடிப்படையில் இன்னும் ஒரு தரப்பு சொல்கின்றார்கள். எனவே இப்போது மக்கள் மத்தியிலே கூட ஒரு இரண்டு விதமான கருத்தியல் இப்போது அர்ச்சுனா ராமநாதன் பற்றி இப்போது பரவ ஆரம்பித்து வருகின்றது. எனவே இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இடம்பெற்ற சில காணொலி தொகுப்புகளையும் இதில் இணைக்கின்றேன், அதையும் பார்த்துவிட்டு வரலாம்.
கௌரவ அமைச்சர் மற்றும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், கௌரவ ஆளுநர் மற்றும் திணைக்கள தலைவர்கள் அனைவருக்கும் வணக்கம். போதனா வைத்தியசாலையில் தற்போது 5 நோயாளிகள் லெப்டோஸ்பைரோசிஸ் வருத்தத்துக்காக சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். 6 பேர் இறந்ததில் ஒருவர் லெப்டோஸ்பைரோசிஸ் என்ற வியாதியில் இறந்ததாக லெபோரட்டரி டயக்னோசிஸில் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கின்றது. மேலும் மூவருக்கும் அவ்வாறான வருத்தங்களே இருந்திருக்க வேண்டும். மேலும் இருவருக்கு அவர்களுக்கு வைரஸ் வியாதியோடு ஏற்பட்ட ஒன்றும், இன்னும் ஒருவருக்கு அவருடைய இருதய தொற்றோடு வந்த வைரஸ் வியாதியாக முடிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் மேலும் ஐவருக்கும் அந்த இரத்த பரிசோதனை வந்த பிறகுதான் நாங்கள் சரியாக கூற முடியும். ஆகவே மேலும் ஐவருக்கும் சிகிச்சை அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. யாராவது இந்த வியாதிக்காக வந்தால் சிகிச்சை அளிக்கக்கூடிய போதிய வசதிகள் இருக்கின்றன. பொதுமக்கள் இது தொடர்பில் அதிக பதட்டம் அடைய தேவையில்லை. இது எமது வைத்திய நிபுணர்களின் சார்பில் நான் சொல்ல வேண்டியிருக்கின்றது. இரண்டாவதாக, போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் என்ற ரீதியில் நான் 2002 என்னுடைய RDHS கிளிநொச்சியில் தொடங்கி 25 வருடம் கடமையாற்றி இருக்கின்றேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், கௌரவ அமைச்சர்கள், யாராவது உயர் பிரதிநிதிகள் வந்தால் அவர்கள் நான் வயதில் மூத்தவனாயினும் உங்களை அன்போடு மாலை போட்டு வரவேற்று நீங்கள் வருகின்ற போது அதற்கு எப்போதும் தயங்க மாட்டேன். இருப்பினும் டாக்டர் கௌரவ ராமநாதன் அர்ச்சுனா, நான் கதைத்த பின்னர் நீங்கள் கதைக்கலாம். நீங்கள் சில சமயம் நான் கதைக்கும் போது குறுக்கீடு செய்யக்கூடும் என்பதற்காக முதலே சொல்லுகின்றேன்.
இல்லை, அது உங்களோட ஆஃபீஸில் எந்த இல்லை.
இந்த வைத்தியசாலை அல்லது பல வைத்தியசாலைகள் என்ற ரீதியில் நானும் எனக்கு கீழுள்ள உத்தியோகத்தர்களினை அவர்களை ஊக்கப்படுத்தி இவ்வாறான ஒரு சபையிலும் கூட பயம் பதட்டம் இல்லாமல் நடத்துகின்ற ஒரு வகையிலேயே வைத்தியசாலையை நடத்த முடியும். நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன், வைத்தியசாலையில் 15 நுழைவாயில்கள் இருக்கின்றன. நோயாளிகளுக்கு மாத்திரமல்ல, பல உயரதிகாரிகள் எப்போதுமே அவர்கள் அன்போடு ஒரு உத்தியோகத்தரோடு தொடர்பு கொண்டு சேவையை பெறுகின்றதும் நோயாளிகளை பார்ப்பதற்கும் ஏற்ற வகையிலே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதை விடுத்து எம்மை பயமுறுத்தி அல்லது உத்தியோகத்தர்களை பயப்படுத்தி உள்ளே வந்து விதண்டாவாதம் செய்கின்ற எவரும் கடவுளாக இருந்தாலும் அவர்களுக்கு உள்ளே அனுமதி இல்லை. அதை நான் இந்த உயரிய சபையிலே சொல்ல வேண்டியிருக்கின்றது. அது நான் பணிப்பாளர் என்ற என்னுடைய கடமை நிமித்தம் செய்ய வேண்டியிருக்கின்றது. நான் பணிப்பாளர் இந்த இடத்திலிருந்து அல்லது வெளியில் இருந்தால் அது நான் மிக வேறு விதமாக நான் நடந்து கொள்ள முடியும் என்பதையும் சொல்லிக் கொள்கின்றேன். ஆகவே யார் வந்தாலும் மீண்டும் அன்போடு வரவேற்க தயாராக இருக்கின்றேன். குறிப்பாக புதிய பல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். புதிய அரசாங்கம் வந்திருக்கின்றது. நமக்கு ஒரு கடமை இருக்கின்றது.
இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களின் தலைமையின் கீழ் ஒற்றுமையாக இந்த சேவையை எடுத்துச் செல்ல வேண்டும். ஆகவே இதை நான் இந்த சபைக்கு செல்ல விரும்புகின்றேன். நான் இவ்வாறான சபையில் அடிக்கடி கலந்து கொள்கின்ற போது என்னை ஒருவர் விரல் நீட்டி பயமுறுத்துவது போன்ற கேள்விகளை கேட்டால் நான் அந்த சபையில் அதை கண்டித்து வெளியேறுவேன். மற்றும் என்னுடைய ஆளுமை அல்ல, இங்கே பல உத்தியோகத்தர்களை நீங்கள் படித்தீர்களா, நீங்கள் என்ன படித்திருக்கின்றீர்கள், ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படித்திருக்கிறீர்களா என்று கேட்பது அவர்களை மாத்திரமல்ல என்னையும் கடுமையாக காயப்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் நான் இங்கு பல உத்தியோகத்தர்களோடு இந்த மாவட்டத்துக்காக அவர்களோடு சேர்ந்துதான் சேவை செய்கின்றேன். ஆகவே கௌரவ அமைச்சர், கௌரவ ஆளுநர் தலைமையிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராயினும் இதை செய்ய வேண்டாம் என்பதையும் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். இந்த கூட்டத்திலே கலந்து கொள்கின்ற போது ஒரு சிலர் பல உத்தியோகத்தர்களுக்கு கோபம் ஏற்படுத்தும் வகையில் யாராவது நடந்து கொண்டால் அவர்களை எதிர்வரும் கூட்டங்களுக்கு அனுமதிக்க கூடாது. ஏனெனில் இங்கு பல உயர்நிலை உத்தியோகத்தர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் இன்றும் நாளையும் போய் அவர்கள் சேவை செய்ய வேண்டும். அவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டால் இந்த அரச இயந்திரத்தை எடுத்து நடத்துவது கஷ்டம். இதுக்கு மேலாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த வாலண்டியர்ஸ் பற்றியும் கேட்டிருந்தார். 2022ஆம் ஆண்டு நான் வெளிநாட்டு படிப்புக்கு சென்ற போது பிரதி பணிப்பாளராக இருந்தவர் முதலில் 50 பேரை, டாக்டர் ஜமுனானந்தா என்பவர் 50 பேரை எடுத்து 3 மாதங்கள் பயிற்சிக்காக வைத்திருந்தார். அதற்கு பின்னர் 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய சிபாரிசிலும் சுமார் 200 பேர் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். டாக்டர் ஜமுனானந்தா அதை தடுக்க முடியாமல் போனதும் தொடர்ச்சியாக அவர்கள் தாங்கள் வேதனமின்றியும் வேலை செய்ய தயார், தங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வருகின்ற போது தங்களுக்கு முன்னுரிமை கடிதத்தை தரும்படியும் கேட்டிருந்தார். ஆகவே அவர் தன்னுடைய தான் வற்புறுத்தப்பட்டதாலும் நான் மீண்டும் வருகின்ற போது அவர்கள் இணைந்திருந்ததை அவர்களால் என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இருப்பினும் அவர்களுக்கு என்னால் பல வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் என்று சிறுதொகை பணத்தின் மூலம் ஒன்றை கொடுத்து வந்திருந்தோம். அவர்கள் வேலைவாய்ப்புக்கு செல்கின்ற போது அவர்கள் குறிப்பிட்ட காலங்கள் வேலை செய்த சிபாரிசு கடிதத்தையும் வழங்க முடியும். வேலை வாய்ப்பை வழங்குவது பணிப்பாளரின் நிலை அல்ல. இது விடயமாக நான் சுகாதார அமைச்சுக்கு பல கடிதங்களை அனுப்பியிருக்கின்றேன். நேற்றும் 102 தொண்டர்கள் வந்து சில பிரிவுகளில் கடமையாற்றினார்கள்.
சுருக்கமா ஷார்ட்டா படிங்க, ஷார்ட்டா படிங்க.
இன்னும் 92 பேர் இன்றும் கடமையாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தொண்டர்களுக்கான இந்த வேலைவாய்ப்பு அல்லது புதிதாக எமது வைத்தியசாலையில் 200க்கும் மேற்பட்ட ஆளணிகள் இருக்கின்றன. அவற்றையும் நீங்கள் நிரப்பித் தர வேண்டும் என கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
என்னுடைய பெயர் சொல்லப்பட்டிருப்பதாக.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்களேன்.
என்னென்னா
எனவே இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே அதிகமாக எல்லோரிடமும் மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் நீங்கள் என்ன படித்திருக்கின்றீர்கள், என்ன தகமை இருக்கின்றது உங்களுக்கு என்ற அடிப்படையில் தான் கேள்வி எழுப்புகின்றார். இவர் இப்போது மாத்திரமல்ல, முந்தி தொடக்கம் இந்த கேள்வி எழுப்புகின்றார். என்னத்தை நீங்க படிச்சிருக்கின்றீர்கள் என்ற அடிப்படையில் அவர் கேள்வி கேட்பது வழமையாக இருக்கிறது. எனவே இது அந்த சபையிலே இருந்த அதிகாரிகளை அவமானப்படுத்துவது போன்றும் இருந்திருக்கின்றது. இதைத்தான் மருத்துவர் சத்தியமூர்த்தி அவர்களும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இந்த விடயங்கள் கொஞ்சம் தவிர்க்கப்பட வேண்டும். அதாவது நீயா நானா போட்டி என்பது ஆரோக்கியத்துக்கு கேடானது. அதாவது நீ பெரியவனா நான் பெரியவனா, இந்த போட்டியால் தான் இப்போது தமிழ் தேசிய அரசியல் என்பது பெரும் அடி வாங்கி தோல்வியிலே இருக்கின்றது. எனவே இந்த நீயா நானா போட்டியை கடந்து தீர்வு காண்பதற்காக கேள்விகளை முன்வைத்து அதற்கான தீர்வுகளையும் முன்வைக்கின்ற போது இது மக்களுக்கான ஒரு சபையாக இந்த சபை மாறும். இல்லையில் நான் கேள்வியை கேட்டே ஆவேன் என்று எல்லாத்திற்கும் குறுக்கே புகுவதும், நான் அவருக்கு விடை சொல்ல மாட்டேன் என்று பதிலளிப்பதும் இந்த சபைக்கு அந்த அளவுக்கு ஆரோக்கியமானதாக இல்லாத ஒரு விடயமாகவே இருக்கின்றது. எனவே இது சார்ந்து அவர்கள் சிந்தித்து செயற்படுகின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.